ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. இன்னைக்கு நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தெற்கு ராஜகோபுரம் பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போறோம். 400 இயர்ஸ் முன்னாடி நாயக்க மன்னர்கள் தெற்கு ராஜகோபுரத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். ஆனா அவளால அதை முடிக்க முடியல. அதனால 1979ல அகோபில மடத்தின் 44வது பட்டம் ஸ்ரீ அழகிய சிங்கர் ஜீயர் சுவாமி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணார். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் 8 வருடங்கள் நடந்தது. இப்ப நம்ம ராஜகோபுரம் கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் என்னது அப்படின்னு பார்க்க போறோம். 1.7 கோடி செங்கற்கள், அதாவது பிரிக், 20,000 டன் மணல், அதாவது சாண்ட், 1000 டன் கருங்கல், 12,000 டன் சிமெண்ட், 130 டன் இரும்பு கம்பிகள், அதாவது அயர்ன் ராட், 8,000 டன் வர்ண பூச்சு, அதாவது பெயிண்ட். ராஜகோபுரமோட மொத்த வெயிட் என்ன தெரியுமா? 1,28,000 டன்கள். இதை அடியேன் 108 திவ்ய ஸ்தலங்கள் அப்படின்ற புத்தகத்திலிருந்து கத்துண்டேன். எல்லாருக்குமே இந்த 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 இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்ததா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் ரமணியை நமஹ.